ரிஷப லக்னக்காரர்கள் ஸ்திர லக்னம்னு பேர். தான் எடுத்த முடிவுல இருந்து மாறவே மாட்டாங்க. அந்த முடிவை அவங்க சக்சஸ் பண்ற வரையும் பின்வாங்காம இருப்பாங்க. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன்னு சொல்றது வந்து இவங்களுக்கு தான் தகும். 9 10 கூடையினுடைய சேர்க்கை நாடாளும் யோகம்னு சொல்றாங்க. 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தா வெகு புகழை கொடுக்கும். மத்தியம காலத்தில் பலன் கொடுக்கும் கிரகம் எது, இயற்கை சுபர் எது, இயற்கை அசுபர் எது, இயற்கை பாவர் எதுன்னு கிரகங்கள் மாறி வரும். இருந்தாலும் இந்த மூன்று திசைகள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து அம்சங்களையும் அவர்களுக்கு தேடித்தரும். அப்ப இந்த குரு பகவான் ரிஷப லக்னத்திற்கு லாபாதிபதியா வந்து அஷ்டமாதிபதியா வர்றதுனால லாபத்தை கொடுப்பவனும் நானே, அவமானத்தை கொடுப்பவனும் நானே. அப்ப லக்னாதிபதி சுக்கிரனா இருக்கிறதுனால அன்புங்கிற பேர்ல நீங்க யார்ட்டையாவது போய் சிக்குனீங்க, அதனால அவமானம் உண்டு. தாய் வழி சொத்து, தந்தை வழி சொத்து இதெல்லாம் சூரியன் வந்து அள்ளி கொடுப்பாரு. உடனே நம்ம ஆளுங்க ரிஷப லக்னத்துக்கு சூரிய திசை நடக்குது, ஒன்னையும் காணோம்னா கட்டத்துல ஒன்னையும் காணோம். பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில தான தர்மங்கள் ரொம்ப அதிகமாக பண்ணணும். கஷ்டப்படக்கூடிய ஏழ்மை நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண உதவிகள் செஞ்சு கொடுக்கிறது இவர்களுக்கு வெற்றியை தரும். சுக்கிரன் லக்னாதிபதியா இருக்கிறதுனால திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், அப்ப வள்ளி தெய்வானை சமேதனமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு பண்றது. முருகப்பெருமானுக்குடைய அந்த திருமண வைபவத்துல 10ஆம் அதிபதியும் சனி பகவானா இருக்கிறதுனால ரிஷப லக்னத்துல பிறந்தவர்கள் வாழ்க்கையில ஒரு முறையாவது எட்டுமாவடியிலிருந்து விளங்குளம், விளங்குளத்தில் இருக்கக்கூடிய
ரிஷப லக்னம் இவங்களுடைய லைஃப்ல நடக்கக்கூடிய இந்த யோக தசை அப்படின்னா என்னென்ன திசைகள்? பாதக தசை, மாரக தசை சொல்லுங்க.
ரிஷப லக்னக்காரர்கள் ஸ்திர லக்னம்னு பேர். தான் எடுத்த முடிவுல இருந்து மாறவே மாட்டாங்க.
ம்
ரொம்ப ஆணித்தனமா இருப்பாங்க. அந்த முடிவை அவங்க சக்சஸ் பண்ற வரையும் பின்வாங்காம இருப்பாங்க. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன்னு சொல்றது வந்து இவங்களுக்கு தான் தகும்.
ம்
ஏன்னா இது ஒரு ஸ்திரமான லக்னம். சுக்கிர பகவானை ஆதிபத்தியமாக லக்னாதிபதியாக கொண்டவர்கள்.
ம் ம்
சுக்கிரன்னா சும்மாவா? சுக்கிரன்னா அழகு, அறிவு, கவர்ச்சி, லௌகீக சுகம். இந்த உலகமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உள்ள நவீன வசதிகள் நோக்கி போய்கிட்டு இருக்கு.
ஆமா,
இந்த நவீன வசதிகள் எல்லாம் ஒருத்தர் அனுபவிக்கணும்னு சொன்னா சுக்கிரனுடைய தயவு அந்த ஜாதகத்துல வேணும்.
வேணும்.
ரிஷப லக்னக்காரர்களுக்கு லக்னாதிபதியாகவே சுக்கிரன் வர்றதுனால எதையுமே அனுபவிக்கிறதுக்கு சில பேர்லாம் நீங்க கொண்டு போய் 5 ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டு வச்சாலும், நீங்க கூட்டி கொண்டே கடற்கரை பீச்சுக்கே உட்கார வச்சாலும் செல்லு பார்த்துக்கிட்டே இருப்பான்.
ம்.
டே அலை அடிக்குதுடா, என்ஜாய் பண்றேன், இருந்துட்டு போட்டுங்க அப்படின்னு.
ஓ,
டே நிலவுடா பாடுறேன், இருந்துட்டு போட்டுங்க அப்படின்னு. அழகை ரசிப்பதற்கு கூட ஒரு ரசனை வேணும் இல்லையா?
ஆமா,
அந்த ரசனை திறன் ரிஷப லக்னக்காரர்கள்ட்ட சூப்பரா இருக்கும்.
இருக்கு.
அழகை இவர்கள் மாதிரி வர்ணிக்கிறது யாருமே கிடையாது. அழகு இல்லாதவர்களை கூட அழகாக அவர்களுடைய நடவடிக்கை, உடல் மொழி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரிஷப லக்னக்காரர்கள் ஒருத்தரை பேசியே அவங்கள வந்து அவ்வளோ ஒரு மென்மையான ஒரு ஃபீலிங்க்கு கொண்டு வந்துருவாங்க. அட, உன்கிட்ட இவ்வளவு திறமை இருக்கா, உன்கிட்ட இவ்வளவு குவாலிட்டி இருக்கா, உன்கிட்ட இவ்வளவு விஷயங்கள் நிறைய மறைச்சு வச்சிருக்கியா, ஒருத்தனுடைய மறைந்த விஷயங்களை தோண்டி எடுத்து உன்கிட்ட இந்த திறமை இருக்கு, இந்த திறமையை பிடிச்சி நீ மேலே வரலாம் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்கன்னு சொன்னா ரிஷபலக்கணக்காரர்கள் தான் சொல்லுவாங்க.
ம்.
இன்னொருத்தருடைய சூட்சமங்களை அழகா சொல்லி கொடுத்து தானும் அதை பண்டு அளவாங்க. பொதுவாக பாருங்க, தானும் அதனால அழகாவாங்க.
ம்.
பொதுவாக பாருங்க, ஒரு நல்ல புத்திசாலி மனைவி எப்படி இருப்பாங்க?
ம்.
ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா? உழைச்சிக்கிட்டே இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க? தன்னுடைய கணவனையோ தன்னை சார்ந்தவர்களையோ ஒரு எஜமானனாக மாற்றி அவர்களை வாழ வைத்து அவர்களின் நிழலில் இவர்கள் ராணியாக வாழ்வார்கள்.
ம்.
கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
ஒருத்தரை உருவாக்குற சக்தி ரிஷப லக்னத்திற்கு உண்டு. ஆக இந்த லக்னத்திற்கு லக்னாதிபதி சுக்கிரனே ஆறாம் அதிபதியாகவும் வருகிறார்.
ம்.
சில நேரம் உடல் ரொம்ப பலவீனமாயிடும், அடிக்கடி மனம் ரொம்ப கோழையா போயிடும்.
ம்ஹும்.
காதல் வயப்பட்டு, காதல்ங்கிறது எதிர்பாலினத்தவர் மேல மட்டும் இல்லை, எல்லா உயிர்கள் மேலையும் இறக்கப்பட்டு தன்னுடைய மனசை வந்து அடிக்கடி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்பயுமே ஒரு சந்தோஷத்தை கெடுத்துக்கிடுவாங்க.
ம். ம். இரக்கம் ஜாஸ்தியா இருக்கும். ம்.
இரக்கம் அப்படிங்கிறது வேற, லவ் அன்பு அப்படிங்கிறது வேறன்னு நான் பார்க்குறேன்.
ஆமா.
ஓவரா அவங்க ஒருத்தர் மேல ரொம்ப கவனம் கொடுத்து ரொம்ப கேரிங் பண்ணி, வீட்டில் சாதாரணமாக ஒரு பெட்டு அனிமல் வளர்த்தா கூட அதுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா 3 நாளைக்கு அது பக்கத்துல உட்காந்துட்டு கவலைப்படுறவங்க பூரா பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னக்காரர்கள்.
ம். ம். ரிஷப லக்னம். ம்.
அவங்களுக்கு அந்த லக்னாதிபதியே வந்து ஆறாம் அதிபதியாக வர்றார்.
ம்.
சில நேரம் நோய் தொந்தரவுகள் வரும். இருந்தாலும் லக்னாதிபதிங்கிற அம்சம் பெறதுனால சுக்கிரன் இந்த லக்னத்திற்கு தேவையான அனைத்து அம்சங்களையும் செய்ய கடமைப்பட்டவர் லக்னாதிபதி.
ம். ம். ம்.
அடுத்ததா இவர்களுக்கு தனாதிபதி அவரே புதன் பகவான். அவரே ஐந்தாம் அதிபதி, பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதியா வர்றார்.
ம்.
அப்போ புதன் பகவான் வந்து இந்த லக்னக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி. அடுத்து வந்து பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது சனி பகவான்.
ம்.
பொதுவாக வந்து ஸ்திரத்திற்கு 9ஆம் இடம் என்பது பாதகஸ்தானம் அப்படின்னு வரும். உபயத்திற்கு 7ஆம் இடம் என்பது பாதகஸ்தானம்னு வரும். சரத்திற்கு 11ஆம் இடம் என்பது பாதகஸ்தானம்னு வரும். அப்ப அந்த சரம் ஸ்திரம் உபயம்னு நேயர்கள் வந்து போட்டு குழப்பிக்க வேண்டியதில்லை.
ம்.
அது ஜோதிடம் படிக்கக்கூடிய ஜோதிட மாணவர்கள் நாங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயம். உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியதுல லக்னாதிபதினு சொல்லக்கூடியவன் சுக்கிர பகவான், அடுத்து பூர்வ புண்ணிய கிரகம் சொல்லக்கூடிய புதன், அடுத்து வந்து பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய சனி பகவான்.
ம். ம். ம்.
இவர்களுடைய தசாபுத்திகள் தசை நடந்தாலும் சௌகரியம். ஒண்ணு இவங்க வாழ்க்கையில புதன் மகாதசையோ சுக்கிர மகாதசையோ சனி பகவானுடைய திசையோ வந்து நல்ல இடங்களில் இருந்து ஆட்சி உச்சமா இருந்து மூலத்திரிகோணம் பெற்று சுபகிரகங்களால பார்க்கப்பட்டு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல இருந்து, ஏன்னா ரிஷப லக்னத்துக்கு ஒரே ஒரு விதி விலக்குன்னா எல்லா லக்னங்களுக்கும் தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு.
ம். ம். ம்.
9 10 கூடியனுடைய சேர்க்கை நாடாளும் யோகம்னு சொல்றாங்க.
9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தா வெகு புகழை கொடுக்கும். தர்ம கர்மாதிபதி யோகம்னு பேரு. ஆனா ரிஷபத்துக்கு மட்டும் அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் கிடையாது.
ம்
ஏன்னா 9ஆம் அதிபதியும் சனி பகவான், 10ஆம் அதிபதியும் சனி பகவான். ஏன்னா ரெண்டு பேரும் சேர முடியாது இல்லையா? அதனால தர்ம கர்மாதிபதி யோகம் கிடையாது. இருந்தாலும் இவர்களுடைய திசைகள் நடக்கும்போது அல்லது வேற திசைகள்ல இவர்களுடைய புத்திகள் நடக்கும்போது இந்த லக்னகாரர்கள் யோகத்தை பன்மடங்கு பெறுவார்கள், மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க.
ம் ம்
அது மீறி நான் ரிஷப லக்னமா பிறந்து எனக்கு சனி பகவானுடைய திசையோ புதன் பகவானுடைய திசையோ சுக்கிர மகாதிசையோ நடந்துகிட்டு இருக்கு, ஆனா யோக பாதைக்கு இன்னும் நான் போகல அப்படின்னு சொன்னா நவகிரகங்களுடைய திசையில நிறைய விதிவிலக்குகள் இருக்கு. முன்பலனை கொடுக்கும் கிரகம் எது, பின்பலனை கொடுக்கும் கிரகம் எது, மத்தியம காலத்தில் பலன் கொடுக்கும் கிரகம் எது, இயற்கை சுபர் எது, இயற்கை அசுபர் எது, இயற்கை பாவர் எதுன்னு கிரகங்கள் மாறி வரும். இருந்தாலும் இந்த மூன்று திசைகள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து அம்சங்களையும் அவர்களுக்கு தேடித்தரும். ரிஷபலக்னம்
யோக திசைகள் வந்து சொன்னீங்க. இப்போ வந்து ரிஷப லக்னக்காரவங்க இவங்க முக்கியமானது வந்து இந்த பாதக தசை தானே. கஷ்டமான காலம் வந்து எப்போ இவங்க லைஃப்ல வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா? அந்த திசைகளை பத்தி சொல்லுங்க.
எல்லா லக்னக்காரர்களுக்கும் கஷ்டமான காலம்னு ஒன்று வரும்.
அது உண்மை.
அது வந்து ஒரு 25லேருந்து 30க்குள்ள வரும். அது என்ன காலம்னு சொல்லுங்க பார்ப்போம்.
திருமண காலமா?
ஆமாம், எல்லா லக்னக்காரர்களுக்கும் அது ஒரு இஷ்டமான,
பரவாயில்ல, நீங்க கேக்குற எல்லா கேள்விக்கும் எனக்கு கரெக்டான பதில் தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், எல்லா லக்னக்காரர்களுக்கும் இஷ்டப்பட்டு கஷ்டப்படுற காலம்னு ஒன்று இருக்கு, அல்லது கஷ்டப்பட்டு இஷ்டப்படுற காலம்னு ஒன்று இருக்கு.
ம் ம் ம்
அதுல ரிஷப லக்னத்திற்கு செவ்வாய் பகவான் விரையாதிபதியா வர்றாரு.
ம்
களத்திர காரகன் 7ஆம் அதிபதியா செவ்வாய் பகவான் வர்றார்.
ம்
இந்த செவ்வாய் நல்ல நிலையில இருந்துட்டா மனைவி வந்த பின்பு மார்க்கம் உண்டு.
ம்
செவ்வாய் நல்ல நிலையில இல்லைன்னா மனைவி வந்த பின்பு மருந்து தான் உண்டு.
ஓ,
அப்ப மனக்கசப்பு, கஷ்டங்கள், துன்பங்கள் பல விதேசங்கள்ல அவஸ்தைப்படுறது பார்த்தீங்கன்னா மனைவி மட்டும் சொன்னோடனே கோவிச்சுக்க கூடாது.
ம்
அந்த லக்னத்துல பிறந்த எதிர்பாலினத்தவருக்கும் உண்டு, ஆணுக்கும் உண்டு.
நான் அதான் கேட்க வந்தேன் நான். ம் கணவர். ஆ
கணவன் மட்டும் ஏதோ கண்கண்ட தெய்வங்கிறவங்களாம் நம்ப வேண்டாம். கணவன் கண்கண்ட தெய்வங்கிறது நல்ல நிலையில இருந்தாத்தே அமையும். இல்லைன்னு சொன்னா சரி பண்ணிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு.
ம் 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 ம்
இருந்தாலும் செவ்வாய் வந்து இந்த லக்னத்திற்கு 7ஆம் அதிபதியா வர்றாரு. அவரே விரையாதிபதியா வர்றதுனால நிறைய பாதக பலன்களை இந்த லக்னகாரர்களுக்கு கொடுக்கிறார்.
ம்
அடுத்ததா இந்த லக்னத்திற்கு குரு, அவர் வந்து அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு வந்துடுறாரு.
ம்
ஒரு விதத்துல மாரகத்தன்மையையும் தரக்கூடிய நிலையில குரு பகவான் வர்றாரு.
ம்
அப்ப இந்த குரு பகவான் ரிஷப லக்னத்திற்கு லாபாதிபதியா வந்து அஷ்டமாதிபதியா வர்றதுனால லாபத்தை கொடுப்பவனும் நானே, அவமானத்தை கொடுப்பவனும் நானே அப்படின்னு சொல்லி குரு வர்றாரு.
ம்
அந்த அஷ்டமாதிபதியா வரக்கூடிய குரு திட்டமாக கெடுப்பார் அப்படின்னு சொல்றார். அப்ப திட்டம்னா பிளான் பண்ணி ஒருத்தர் வந்து உங்களை வலையில சிக்க வைப்பாங்க.
ஏற்கனவே பலவீனமான ஒரு லக்னம், லக்னாதிபதி சுக்கிரனா இருக்கிறதுனால பலவீனங்கிறது கோழைன்னு சொல்லலை, அன்புக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு லக்னம். அப்போ லக்னாதிபதி சுக்கிரனா இருக்கிறதுனால அன்புங்கிற பேர்ல நீங்க யார்ட்டையாவது போய் சிக்குனீங்க, அதனால அவமானம் உண்டு. அது எப்படியா ஒரு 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 இது வச்சுக்கணும், உங்களை பக்கத்துல ஒரு ஏ பி சின்னு வச்சுக்கணும். யாரை சில வைக்கணும், யாரை பில வைக்கணும், யாரை ஏல வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோடு வரையறை இவர்கள் வைத்து கொண்டார்கள்னா குருவிட்ட இருந்து தப்பிக்கலாம். ரிஷப லக்னத்துக்கு குரு கொஞ்சம் பாதக பலனை அள்ளி தெளிப்பார். குரு வந்து புத்திரகாரகன், பணம் விஷயம், குழந்தைகள் விஷயம், ஆபரணங்கள் விஷயம். பொதுவாக ரிஷப லக்னக்காரர்கள் நேர்த்தியாக உடை உடுத்துவாங்க, அழகா உடை உடுத்துவாங்க.
ஓ.
ஆபரணங்களை நீங்க பூரா அடிக்கடி மாத்துறவங்க பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் வாங்கிட்டாங்கன்னு சொன்னா, ஒரு நகையோ ஆபரணமோ வாங்கிட்டாங்கன்னு சொன்னா அதை சில நாளுகள்லேயே திருப்தி அடையாம அடிக்கடி அதை மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போன சேலையை நான் அடுத்த ஃபங்க்ஷனுக்கு அதே இடத்துக்கு கட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லி அதை கவனமா வச்சிருந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த இடத்துல இந்த புடவையை கட்டிட்டு போனேன், அதனால இன்னைக்கு அந்த ஊருக்கு அந்த புடவையை நான் கட்டிட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா பெண்களையும் நீங்க டார்கெட் பண்றீங்க.
ஆண்களுக்கு
அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க.
என்ன மிஞ்சி போனா 200 ரூபா வேஷ்டி, 200 ரூபா சட்டை, அவ்வளவுதானே. பெண்கள் தான் வந்து ரொம்ப அந்த உடை ஆபரணம் அழகுல ரொம்ப ஈர்ப்பா இருக்கிறவங்க. ஆண்கள் வேற விஷயங்கள்ல ரொம்ப இருப்பாங்க. சுற்றுலா போறது, சினிமாவுக்கு போறது, ரொம்ப ஆடம்பரமா சுத்துறது, வாகனங்களை அடிக்கடி மாத்திக்கிறது. ஆண்களுக்கும் வர்றேன், வாகனங்களை அடிக்கடி மாத்திக்கிறது. அதே மாதிரி இந்த கையில பிரேஸ்லெட்டு, மோதிரம், பளிச்சுன்னு இருக்கிறது, சலவைக்கு போட்ட சட்டை போடுறது.
போட்டோம் நாங்க 1000 ரூபா 2000 ரூபாலாம் முடிஞ்சிரும்.
ஆமா,
நீங்கெல்லாம் வந்து 50,000 1 லட்சம்.
50,000 1 லட்சம்னாலும் எப்பயோ ஒரு தடவை தானே, நீங்க மாசம் மாசம்ல பில்லு போடுறீங்க. அப்ப அந்த சுக்கிர கரெக்டா வரும்.
சரி, ரைட். கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு கரெக்டா வரும்.
ஆக மொத்தம் சுக்கிர பகவான் வந்து இந்த லக்னத்திற்கு அழகு, அறிவு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவராக வர்றாரு. அப்ப இருந்தாலும் உங்களுக்கு வந்து குரு கொஞ்சம் கெடுபலனா கொடுத்துட்றாரு, கொஞ்சங்கிறத விட நிறையாவே கொடுக்குறாரு. அடுத்தபடியா இந்த சந்திரன் ரிஷபத்துக்கு வந்து 3ஆம் அதிபதியா வர்றாரு. ஸ்திரத்திற்கு 3ஆம் இடமா வருது. சந்திரன் வந்து வளர்புறை தேய்புறைன்னு 2 நிலைகள்ல இருக்கு. இந்த ரிஷப லக்னத்துல பிறந்து சந்திரன் ராகுவினுடைய பிடியிலையோ கேதுவினுடைய பிடியிலையோ போய் சிக்கிக்கிட்டாலோ, அல்லது இந்த சந்திரனுக்கு பாவ கிரகங்களுடைய தொடர்புகள் ஏற்பட்டாலோ, இந்த லக்னத்துக்கு யோகாதிபதியாகவே சனீஸ்வரன் இருந்து அந்த சந்திரனை தொடர்பு கொண்டாலோ இவர்களுக்கு மனோவியாதி அதிகமாக வந்துடுது. எதுலையும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. நல்லா ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க, ஆனாலும் இந்த படிக்கிற மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக எழுதியிருக்கேனா, சரியாக வந்துருமா, மார்க் வந்துருமா, ரிசல்ட் வந்துருமா, கல்யாணத்துக்கு அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி மேடைகளையே அவங்க தான் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருப்பாங்க. ஆனாலும் ஏதோ ஒரு குறை, ஒரு பின் இருக்காது.
இந்த மன திருப்தி இருக்காது.
மன திருப்தி அவ்வளோ சீக்கிரம் அந்த சந்திரன் குழு கெடுத்துக்கிட்டே இருப்பார்.
ஓ.
மனசஞ்சலத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருப்பார். அம்மாவுக்கும் இவங்களுக்கும் அடிக்கடி வாக்குவாதங்கள், யுத்தங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். பெற்ற தாயே சில நேரங்களில் சாபம் கொடுக்குற மாதிரி, சபிக்கிற மாதிரி மன தொந்தரவுகள்லாம் இந்த திசைகளில் வர ஆரம்பிக்கும். அப்புறம் ரிஷப லக்னத்திற்கு வந்து இந்த சுக்கிரன் புதன் சனி இந்த திசைகள் வராம குருவோ சந்திரனோ வரும் பொழுது கொஞ்சம் நெகட்டிவ்னு சொல்றோம். சூரியன் வந்து 4ஆம் அதிபதியா வர்றார், ராஜயோகாதிபதி அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
எல்லா லக்னங்களுக்குமே 4ஆம் அதிபதி என்ன தருவார், அவருடைய பலாபலன்கள் என்ன, அவர் உங்களுக்கு என்ன தர காத்துக்கிட்டு இருக்காருங்கிறத நம்ம அடுத்தடுத்த பதிவுல சொல்லுவோம்.
ம்
இதுல ரிஷப லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி சூரியன். அதுல எங்க ஐயா புலிப்பாணி ஐயா சொல்றாங்க, வித்தை வாகனம் வீடு பஞ்சு சுகம் மெத்தை எண்ணெய் மிகு சுகம் நான்கதாம் பத்தின் பாதி பழைய சீமான் கந்திரங்கிறார். 4ஆம் இடத்தை வச்சு தாயா இருதய ஸ்தானமே வீடு வாகனம் வண்டி லௌகிக சுகம் அனைத்து நலன்களையும் ஒருத்தர் அனுபவிக்கணும். வீட்டுல எல்லாம் இருக்குது, பாய் இருக்குது, தலகாணி இருக்குது, பெட்டு இருக்குது. ஆனா ஹாலில் படுத்து ஒருத்தர் தூங்குறாருன்னா 4ஆம் இடம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். எல்லாம் கெட்டாகி போயிடும், லௌகிக சுகம் இல்லாம போயிடும்.
ம்
அதாவது ஒரு பாட்டில் கூட இருக்கு, அது ரஜினி சார் ஒரு பாட்டில் கூட பாடிப்பார், எனக்கு ஒரு விதியும் இல்லை மதியும் இல்லை அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானும், ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள ஒரு ராணியும் இல்லை வாழம்பர்.
ம்
இந்த ரிஷப லக்னத்திற்கு செவ்வாயும் கெட்டு 4ஆம் அதிபதி சூரியனும் கெட்டு சனி எங்கேயாவது இருந்து 7ஆம் இடத்தை தொடர்பு கொண்டு 12ஆம் இடக்கிற அயன சயன போகஸ்தானத்தை பார்த்துட்டாருன்னா இந்த பாட்டு அவங்களுக்கு தான் தகும்.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு பெரிய கஷ்டங்களை உண்டு பண்ணிடுவார்.
சரி.
அப்போ அது ரொம்ப 4ஆம் அதிபதி நல்லா இருந்தால் ராஜயோகம். வீட்டுக்கு வாசல்ல 4 கார் நிற்கும், 4 இடங்கள்ல சொத்து இருக்கும், எந்த சொத்து பத்திரம் எங்கே வச்சேன்னு தெரியலையே அப்படிம்பாங்க.
ம்
எந்த ஃபங்க்ஷனுக்கு எந்த இதை கட்டிட்டு போகிறது தெரியலையம்பாங்க. வீட்டில் 4 பெட்ரூம் இருக்குது, எந்த ரூமில் தூங்கலாம் அப்படிம்பாங்க. ஒரு மணி நேரம் இந்த ரூமில் தூங்கு, அடுத்த ஒரு 4 மணி நேரம் அந்த ரூமில் தூங்குங்கன்னு சொல்ல வேண்டியது.
விபரீத ராஜயோகம் மாதிரி.
விபரீதம் மட்டும் இல்லாத திடீர் தன அதிர்ஷ்டங்கள், பூர்வீக சொத்துக்கள், ஆஸ்தி அந்தஸ்து, தாய் வழி சொத்து, தந்தை வழி சொத்து, இதெல்லாம் சூரியன் வந்து அள்ளி கொடுப்பாரு.
ம்
உடனே நம்ம ஆளுங்க ரிஷப லக்னத்துக்கு சூரிய திசை நடக்குது, ஒன்னையும் காணோம்னா கட்டத்தில் ஒன்னையும் காணோம்.
ஓ.
கட்டத்தில் சூரியன் நீச்சமாக இருக்கும் அல்லது ராகுபடியில் இருக்கும், சுய ஜாதகத்தில் எங்கேயாவது போய் கெட்டு போயிருக்கும்.
ம். சுய ஜாதகம். ம்
அப்போ பலன்கள் மாறும். நல்லா இருக்கிற ஜாதகங்கள் நிறைய ரெஃபரன்ஸ் இருக்கு என்கிட்ட. ஒரு 100 ஜாதகங்களை நான் ஆய்வு பண்ணி வச்சிருக்கேன். ரிஷப லக்னத்துக்கு சூரியன் நல்லா இருக்கிற ஜாதகம் ராஜயோகமாக இருக்கிறேன், வேணா காட்டுறதுக்கு தயாராக இருக்கேன், எங்கே வேணாலும் வாதத்துக்கு வர தயாராக இருக்கேன்.
சரி.
அப்போ ரிஷப லக்னத்துக்கு சூரியன் மிகப்பெரிய நன்மைகளை கொடுத்துட்றார். அடுத்தது இந்த ஜாதகத்துக்கு வந்து இவங்க யோகாதிபதிய திசையா எப்ப வருதுங்கிறத கண்கொத்தி பாம்பா பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
ம்
எல்லா நட்சத்திரங்களுக்கும் இந்த யோக திசை வராது. லக்னம் ரிஷபமா இருக்கும், ராசி வேறையா இருக்கும்.
ம் ம்.
அப்ப இந்த சனி திசையோ புதன் திசையோ சுக்கிர திசையோ மத்தியம வயதுல வராது.
இந்த ரிஷப லக்னக்காரவங்க உங்களுக்கு வந்து எந்த நட்சத்திரக்காரவங்களுக்கு இந்த யோக தசை அப்படிங்கிறது வரும்?
அருமையான கேள்வி. அதாவது லக்னம் ரிஷபமா இருக்கு, ராசி வேறையா இருக்கு.
ம் ம்
ஆனாலும் ரிஷப லக்னத்துக்கு சனி பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான பலம் வாய்ந்த கிரகங்கள்னு சொல்றாங்க ஞானிகள்.
ம் ம்
யாருக்கெல்லாம் இந்த திசை சரியான வயதில் வரும்? சனி பகவானுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில முதல் திசையா சனி பகவானுடைய திசையும், அடுத்து புதன் பகவானுடைய திசையும், சில காலம் கேது பகவானுடைய திசை இருந்தாலும் எல்லா கேதுவும் கெடுக்காது.
ம் ம் ம்
இதுல நான் ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த கேது திசைனோடனே ராகுவை போல் கொடுப்பாரில்லை, கேதுவை போல் கெடுப்பாரில்லை.
ம். கெடுப்பார் இல்லை.
இந்த பழமொழியை சொல்லி சொல்லி கேட்டு கேட்டு வாயே வலிச்சு போச்சு.
ம்
ராகுவும் கெடுப்பாரு, கேதுவும் கெடுப்பாரு, ராகுவும் கொடுப்பாரு, கேது அதை விட கொடுப்பார்.
ம்.
கிரகங்களிலே ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பலம்னு இருக்கு. சூரியனை விட சந்திரன், சந்திரனை விட செவ்வாய்னு பிடிச்ச எல்லா கிரகங்களையும் விட பலம் வாய்ந்த கிரகம் கேது பகவான்.
ஓ.
சில நேரங்களில் குருவோட சேரும்போது கோடீஸ்வர யோகம், கேள யோகம், அற்புதமான யோகங்களை கொடுக்குறார், ஞானத்தை கொடுத்துறார்.
ம்.
சுக்கிர திசை உங்களுக்கு பின்னாடி வந்து நீங்க எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு சொன்னா கேது திசையில பாடம் படிச்சுட்டு வந்தா தான்.
ம்.
பிஹெச்டி எத்தனை வருஷம் ஒருத்தர் படிக்க முடியும்?
ம்.
ஆய்வு முடிக்கிற வரையும் படிக்க முடியும்.
ஆய்வு முடிக்கணும். ம்.
கேது திசை வந்தா 4 பிஹெச்டி படிச்சதுக்கு சமாதானம்.
ம்.
அவ்வளவு ஞானத்தை கொடுப்பனையா கேது பகவான் கொடுத்துருவார்.
ம்.
அந்த கொடுப்பனை வந்து ஒருத்தர் அதே நேரத்தில் கேது கெடுத்தாலும் கூட சுக்கிர திசை அதுக்கான வெகுமதியை வச்சிருக்கும். கேது கெடுத்துட்டு சுக்கிர திசை வந்தும் எனக்கு பலன் இல்லைன்னு சொன்னா புத்திகள் கொஞ்சம் கொஞ்சம் மாறும்போது தடைகளா இருக்கும், பின்ன நல்லா இருக்கும்.
வரும்.
கேது திசை முடிஞ்சு சுக்கிர மகாதிசை வந்துடும்.
ம்.
அப்போ சனி திசையை அட்டன் பண்ணிடுறாங்க, புதன் திசையை அட்டன் பண்ணிடுறாங்க, சுக்கிர திசைக்கு வந்துடுறாங்க. ஆயில்யம் கேட்டை ரேவதி இந்த ரிஷபலக்னக்காரர்களுக்கு எடுத்தோடனே புதன் மகாதிசை வந்துடும்.
ம்.
அது பாத கணக்கு இருக்கு. ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தா ரொம்ப காலம் புதன் திசை இருக்கும், 17 வருஷங்கள்ல ஒரு 16 வருஷமாவது இருக்கும்.
ம். ம்.
நாலாவது பாதத்துல இருந்தால் கொஞ்ச காலம் புதன் திசை இருந்துட்டு பின்ன கேது திசை வந்துட்டு மீண்டும் சுக்கிர திசை வந்துடும், லக்னாதிபதி திசையை வந்துடும்.
ம்.
அது ஒரு பெரிய பலம். பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தா ரிஷப லக்னக்காரர்களுக்கு பிறக்கும் போதே சுக்கிர திசை வந்துடும்.
ம். ஓ.
அதுல ஜோதிட ஞானிகள் நம்ம சாஸ்திரத்துல எனக்கு தெரிந்து எந்த மூல நூல்கள்லையும் குட்டி சுக்கிரன் குடும்பத்திற்கு ஆகாது, கெட்டி தங்கத்தையும் கரைச்சிடும்னு எந்த மூல நூல்களையும் இல்லை.
ம்.
சுக்கிர திசையில பிறக்கும்போது தாய் தந்தையருக்கு கருத்து வேறுபாடுகள் வருது, குடும்ப பிரிவினைகள் ஏற்படுது. இந்த குட்டி சுக்கிரன் பிறக்கிறதுனால கோவிலில் கொண்டு போய் தத்தா எழுதி வச்சிருங்க, அதனால பெரிய தாக்கங்கள் உங்களுக்கு வந்து குறையும், அல்லது இந்த குழந்தைகள் வந்து ரொம்ப சுட்டி பண்ணும், சேட்டை பண்ணும் அப்படின்லாம் சில அமைப்புகள் சொல்றாங்க.
ம்.
அந்த சுக்கிரன் வந்து இருக்கும் நிலையை பொறுத்து தான் மேற்கண்ட பலன்.
ம். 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 ம்.
என்ன ஒண்ணுன்னா, சுக்கிர பரணி பூரம் பூராடத்துல ரிஷப லக்னத்துல பிறந்துட்டு சுக்கிர திசை வந்துச்சுன்னா சின்ன வயசுலேயே வந்துட்டு போயிடும். ஒரு நடுத்தரமான வயதுல வந்தால் BMW car, Audi car, Benz car, என்னென்ன நவீன வசதிகள் இருக்கோ வீடு வாசல்லாம் வாங்கலாம். சின்ன வயதுல வந்தால் அதுவே பொம்மை காரு, அந்த பொம்மை விளையாட்டுகள், நல்ல சினிமாவுக்கு போகிறது, சின்ன வயசுகளில் அம்மா அப்பா சந்தோஷமாக வச்சுக்கிறது, வேணுங்கிற பொருள் எந்த வயதில் வந்தால் அனுபவிக்கிறதுக்கு அவனுக்கு மனமகிழ்ச்சி தானே.
ம். ஆமா.
அப்போ சுக்கிரன் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறவங்களுக்கு மதியமான வயதில் வந்துடுறாரு. அதுக்கப்புறம் சூரியன், சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் யோகம் இருக்குது. இல்லைன்னா அப்புறம் ராகு முடிஞ்சு குரு முடிஞ்சு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வரன் புதன் வரவே வராது.
ம். ம்.
அப்போ ரிஷப லக்னத்தில் பிறந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகாதிபதியான சனி பகவானுடைய திசையோ புதன் பகவானுடைய திசையோ மத்தியம வயதிலும் வர்றது இல்லை, காலம் கடந்து வருது.
இல்ல.
வயது அதிகமாக இருந்தால் தான் அந்த திசையும் அட்டன் பண்ண முடியுது.
ம். ம்.
அப்போ இந்த மாதிரி அந்த ராசி நட்சத்திரத்தை பொறுத்து பலன்கள் மாறுது. இதில் ஒரு நல்ல நட்சத்திரங்கள் நல்ல ராசி அம்சங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த திசை வரும் பொழுது ராஜயோகம்.
பாதக தசை நடக்கும்போது அவங்க என்ன கோவிலுக்கு வந்து போகலாம்?
சரி
இந்த ரிஷப லக்னக்காரவங்களுக்கான அதிர்ஷ்டமான கோவில் அப்படின்னா என்ன?
சரி,
அவங்க வாழ்க்கை முழுக்க இந்த கோவிலுக்கு போயிட்டே இருந்தா நல்ல ஒரு வாழ்க்கை வாழலாம் அப்படின்னா.
ரைட். அதாவது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் சுக்கிரனுக்குரிய தெய்வம் மகாலட்சுமி தாயார், பெருமாளை சொல்கிறோம்.
ம். சரி.
ஸ்ரீரங்கம் அவசியம் போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும். மகாலட்சுமியினுடைய காயத்ரி மந்திரங்கள், மகாலட்சுமி தாயாருடைய மந்திர உபாசனைகள், அஷ்டோத்திரங்கள், மகாலட்சுமி தாயாரை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிறது, அஷ்டலட்சுமிகள் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு அதிகம் போகிறது, குபேர சம்பத்து நிறைந்த நல்ல பாடல் பெற்ற ஸ்தலங்கள், ஆழ்வார்களால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட ஸ்தலங்களுக்கு பேர் தான் 108 திவ்ய தேசம்.
ம் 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 ம்
மங்கள சாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்களுக்கு அதிகமாக போகிறது.
சரி.
அப்படியே கணக்கு போட்டு வச்சுக்கோங்க. இந்த வருஷம் 2 திவ்ய தேசம், அடுத்த வருஷம் 2 திவ்ய தேசம், அடுத்த வருஷம் இந்த 2 திவ்ய தேசம். அப்போ ஏறக்குறைய ஒரு 108 திவ்ய தேசத்தை வாழ்க்கையில் நீங்கள் மதியமான காலங்களை தொடங்குனீங்கன்னா பிறவி முடிகிறக்குள்ளே முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாம்.
அப்போ இந்த 108 திவ்ய தேச வழிபாடுகள் இவங்க வந்து அதிகமாக செஞ்சுக்கணும்.
ம் ம் ம்
அடுத்து வந்து 5ஆம் அதிபதி புதன். இந்த ரிஷப லக்னத்திற்கு புதன் வந்து மகாவிஷ்ணு. ஏற்கனவே லக்னாதிபதி சுக்கிரன் மகாலட்சுமி, 5ஆம் அதிபதி மகாவிஷ்ணுவா வர்றாரு. மகாவிஷ்ணுவினுடைய திருமார்பில் வீட்டிருக்கக்கூடிய தாயார் மகாலட்சுமி தாயார். அப்போ இவங்க வந்து மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு, ஏகாதசி விரதங்கள், வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் கோயிலில் போய் கும்பிடுறது, விஷ்ணுபதி புண்ணிய காலங்களில் மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் கும்பிடுறது.
ம்
விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி நிறையா விஷயங்கள் நம்ம சொல்கிறோம்.
ம்
அதில் குறிப்பாக வந்து இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்களில் யார் யார் பயன்படுத்திக்கலாங்கிற குறிப்புகளை அடுத்து நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா.
அந்த காலகட்டங்களில் இவங்க வந்து மகாலட்சுமி தாயாரை கும்பிடுறது. அடுத்து வந்து 9, 10 குடையவனா சனி பகவான் வர்றதுனால ஆஞ்சநேயர் வழிபாடு.
ம் ம்
எல்லாமே அந்த வைணவத்தை டச் பண்ணியே வரும் பாருங்க. லக்னாதிபதி சுக்கிரன் பெருமாளா வந்துடுறாரு, 5ஆம் அதிபதி புதன் மகாவிஷ்ணுவா வந்துடுறாங்க, பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு ஆஞ்சநேயர் வந்துடுறாரு.
ஆமா.
இந்த தெய்வங்களை எல்லாம் ஒரே இடத்துல பெருமாள் கோயிலுக்கு போனாலே கருடாழ்வாரை சேவிச்சு, அம்பாளை சேவிச்சு, பெருமாளை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஞ்சநேயரை வழிபட்டு, முக்கியமாக இவங்க வந்து தான தர்மங்கள் ரொம்ப அதிகமாக பண்ணணும் இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள்.
ம் ம்
அதில் நிறையா கஷ்டப்படக்கூடிய ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண உதவிகள் செஞ்சு கொடுக்கிறது.
ம் ம்
சுக்கிரனுக்கு பேர் வந்து களத்திர காரகர் அப்படின்னு பேர், தாம்பத்தியத்துக்கு காரகர்னு பேர்.
சரி.
ஏழ்மை நிலையில் இருக்கு. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா எவ்வளவோ கொள்ளையடிச்சிட்டாலும் எவ்வளவோ ஏமாற்று வித்தைகள் பண்ணிட்டாலும் சில பணக்காரர்கள் ஏதோ ஏழைகளுக்கு 100 ஜோடிகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கிறோம், இதெல்லாம் பரிகாரத்துக்காக தான் பண்ணுறாங்க.
ம்
அப்போ 50 ஜோடிகளுக்கு திருமணம் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்லி பண்ணுறாங்க. ஏதோ ஒன்று நல்லது நடந்தால் சரி.
கரெக்ட்.
அப்போ நேர்மையாக இருக்கிறவங்களும் பண்ணுறாங்க, நான் தவறு சொல்லலை.
ம் ம் ம்
சூட்சமமாக இதெல்லாம் பணக்காரர்கள் கடைபிடிக்கிறார்கள்னு சொல்கிறேன் நான்.
ம் ம் ம்
அப்போ உங்களால் முடிந்த மாதிரி சின்ன உதவிகள், அட கல்யாணத்தை நடத்த முடியல, அந்த கல்யாண மணமகனுக்கோ மணமகளுக்கோ ஒரு வாட்ச் வாங்கி கொடுக்கலாம்ல, ஒரு பூக்கான செலவை நம்ம ஏற்றுக்கலாம்ல, ஒரு மாலை வாங்கி கொடுக்கலாம்ல, ஒரு தாலி 4 கிராம்னா அதில் 1 கிராம் நம்ம கை பணத்தை கொடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்லலாம்.
ம்
அந்த கல்யாணத்துக்கு பயன்படக்கூடிய உதவிகள் ஏதாவது செய்யலாம்ல.
ம்
இந்த மாதிரியான உதவிகள் எல்லாம் அந்த லக்னாதிபதி சுக்கிரனா வர்றதுனால திருமண வயதில் இருப்பவர்களுக்கு செய்யக்கூடிய தானம் தர்மம் இவர்களுக்கு வெற்றியை தரும்.
ம் ம்
10ஆம் அதிபதி 9 குடைவன் சனி பகவானா இவர்களுடைய ஜாதகம் வர்றதுனால, அதாவது சனி வந்து முதுமையை சொல்லக்கூடிய கிரகம்.
ம்
வயதானவர்களுக்கு, முதியவர்களுக்கு. அதில் வந்து சுக்கிரன் என்பது நவீன வசதிகள் கொண்ட இடங்களை சொல்லக்கூடிய கிரகம். அப்போ பேருந்து நிலையம், சுக்கிரனுக்கு வந்து வாகனக்காரகன்னு சொல்கிறான்.
ம்.
Bus stand, railway station. சனி வந்து இரும்பை ஆதிக்கமாக கொண்ட கிரகம். பொதுவாக அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் யாசகம் வாங்கக்கூடியவங்க பெரியவர்கள், அங்கே போய் பார்த்தீங்கன்னா 100 பேர் 200 பேர் படுத்துருக்குறாங்க. இன்றைக்கும் கூட நிறையா பேருந்து நிலையங்களில் வீட்டுக்கு போக முடியாமல் வசதி வாய்ப்புகள் இல்லாமல் படுத்திருக்கிறாங்க.
ஆமா.
அவர்களுக்கு சுக்கிரன் என்பது ஆடையை சொல்லக்கூடிய கிரகம். அப்போ ஒருத்தர் வந்து போர்வை வாங்கி கொடுக்கணும், கம்பளி வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு தேவையான உடைகள் வாங்கி கொடுக்கணும்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து உங்களை வந்து பலப்படுத்தும், யோகத்தை அதிகப்படுத்தும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது இந்த சுக்கிர பகவான் வந்து பலமாகி இவங்களுக்கு நல்ல யோகத்தையும் கொடுக்குறாரு. சனி பகவான் பலமாகி யோகத்தை கொடுக்குறார். புதன் பகமாகி யோகத்தை கொடுக்குறார். பாதகம் குறையணும் அப்படின்னு சொன்னால் அந்த செவ்வாய் தான் வந்து ரொம்ப பாதகத்தை கொடுக்குறாரு.
ம்.
சந்திரனும் சில நேரங்களில் அதிகப்படியான பாதகங்கள் இருக்கும் நிலையை பொறுத்து கொடுத்துட்றாரு. அப்போ இந்த செவ்வாய்க்குரிய ஆதிக்கங்களை இவங்க அதிகப்படுத்தணும். சகோதரர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள், சகோதரர்கள் வழியில் சாபங்கள் இல்லாமல் பார்த்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணணும். அதிகமாக உங்களுக்கு சத்து இருக்குது அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு வந்து நிறையா பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும். இருந்தாலும் இந்த பிளட் டொனேஷன், இரத்த தானம் செய்கிறதுங்கிறது மிகப்பெரிய நல்லது.
நிறைய பண்ண.
இரத்த தானம் செய்கிற அளவுக்கு எனக்கே ஆரோக்கியம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் இருந்தால், வாகனங்களால் அடிபட்டு வாகனம் பார்க்க முடியாத வயதான பெரியவர்களுக்கு உதவிகள் செய்கிறது. இந்த செவ்வாய்ங்கிறது முழுக்க முழுக்க போரை சொல்லக்கூடிய கிரகம். செவ்வாய் வந்து காவலாளி, உளவாளிகள் இவர்களெல்லாம் வந்து சொல்லக்கூடிய கிரகம். இராணுவத்தில் பணிபுரிபவர்கள், செக்யூரிட்டி நிறுவனத்தில் பணிபுரியக்கூடியவர்கள், இவர்கள் செங்கல் சூளையில் வேலை செய்யக்கூடியவர்கள், கடினமான பூமி, சுரங்கம், நிலக்கரி, குவாரி, பாறை போன்ற இடங்களெல்லாம் வேலை செய்யக்கூடியவங்க, ஹோட்டலில் வந்து இருக்கக்கூடிய சர்வர், இவங்கெல்லாம் வந்து செவ்வாயை ஆதிக்கமாக கொண்டவர்களாக இருக்கிறாங்க.
ம். சரி.
இவர்களுக்கெல்லாம் செய்யக்கூடிய தான தர்மத்தின் மூலியமாக, அவர்களுடைய நல்ல ஆசீர்வாதத்தின் மூலியமாக கூடுதல் ஒருபடியாக முருகப்பெருமானை கும்பிடணும்.
ம். ம்.
அந்த முருகப்பெருமான் சுக்கிரன் லக்னாதிபதியாக இருக்கிறதுனால திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான்.
ம். ம்.
அப்போ வள்ளி தெய்வானை சமேதனமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது, முருகப்பெருமானுக்குடைய அந்த திருமண வைபவத்தில் கலந்துக்கிட்டு வர்றது, அந்த நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது.
ம். ம். ம்.
ஸோ பொதுவாக வந்து பெருமாள் கோவிலில் நடக்கக்கூடிய அந்த உழவார பணிகள், சிவஸ்தலங்களில் நடக்கக்கூடிய உழவார பணிகள், ஏன்னா உங்களுக்கு நாலாம் அதிபதி சூரியனாக வர்றதுனால உழவார பணிகள், சிவஸ்தலங்களில் இருக்கக்கூடிய உழவார பணிகளில் போய் கலந்துக்கிறது, இதெல்லாமே வந்து பாதகத்தை குறைத்து யோகத்தை பலப்படுத்தும்.
ம். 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 சரி.
சொல்ல வேண்டிய மூல மந்திரம் அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேயருடைய மூல மந்திரத்தை இவங்க சொல்லலாம். இவர்களுக்கு சனி பாக்கிய சனியாக இருக்கிறாரு, தொழில் சனியாக இருக்கிறாரு.
ம்.
அப்போ 9 10 கூடையவனா 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சனி பகவானாக இருக்கிறதுனால ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நம்ம வந்து அறந்தாங்கியிலிருந்து கட்டுமாவடி, கட்டுமாவடியிலிருந்து விளங்குளம், விளங்குளத்தில் இருக்கக்கூடிய அட்சயபுரீஸ்வரர் சனி பகவான் ஸ்தலம், ஸ்ரீரங்கம் அட்சயபுரீஸ்வரர் சனீஸ்வர பகவான், மகாலட்சுமி தாயார், ஆஞ்சநேயருடைய மூல மந்திரங்கள் இதுகெல்லாம் சொல்லி வரும் பொழுது பாக்கியங்கள் அதிகமாகும், பாதகங்கள் குறையும், நிச்சயம் நன்மையான பலன்கள் நம்பிக்கையோடு இருந்தால் நடக்கும்.
இப்போ நீங்க இவ்வளோ தூரம் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா, இப்போ லக்னம் அப்படின்னும் போது இதுவே இவ்வளோ துல்லியமா இருக்குன்னும் போது சுய ஜாதகம் பார்க்கும்போது இன்னும் துல்லியமான பலன்கள்லாம் நமக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா.
அதே மாதிரி இப்போ எந்தெந்த கிரகம் வந்து எந்தெந்த வீட்டுல இருந்தா இன்னும் என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறதையும் இன்னும் நம்ம அடுத்தடுத்த பதிவுகள்ல நிச்சயமா நம்ம பார்க்கலாம்.
அருமை அருமை அருமை.
ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
நிச்சயமா நிச்சயம்.
அதை நம்ம முறையா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுல எந்த ஒரு முரணும் இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
முறையா தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா ஜோதிட சாஸ்திரத்தை போய் சொல்ல மாட்டோம், ஜோதிட சாஸ்திரம் தவறுன்னு சொல்ல மாட்டோம், பார்க்குற எங்களை தான் தவறுன்னு சொல்லிக்கிறோம்.
ம். ஆமா.
ஏன்னா இன்னும் முழுமையாக ஆராய தெரியலை, இன்னும் முழுமையாக அதுக்கான பயிற்சி செய்யலை அப்படின்னு நம்ம மேலே தான் குறை சொல்லிக்கிற மாதிரி இருக்குமே தவிர கலை ஒரு பொழுதும் பொய்க்காது.
ம். நீங்க சில விஷயங்கள் வந்து ஆராய்ச்சி நான் பண்ணியிருக்கேன், நான் வந்து எந்த டிபேட்டுக்கும் நான் தயார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கீழே வந்து கமெண்ட்ல பதிவிடட்டும். ஏன்னா உங்களுடைய ஜாதகம் நீங்க சொன்ன மாதிரி இந்தந்த கிரகம் இந்தந்த இடத்துல இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்குமா அப்படிங்கிற விஷயத்த அவங்களே தெரிஞ்சுப்பாங்க இல்லையா? அப்படி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும்.
கண்டிப்பா.
நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் சார், நம்ம தெரிஞ்சுக்காத விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஸோ அந்த வகையில நம்ம அடுத்தடுத்த பதிவுகள்ல நம்ம பேசலாம் இதை பத்தி. ஸோ மிக்க நன்றி.
மனமார்ந்த நன்றி.